ஹே கைஸ், காலிஃப்ளவரை வச்சு இந்த மாதிரி ஒரு ரெசிபி இது வரைக்கும் நீங்கள் செய்திருக்கவே மாட்டீங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இந்த ரெசிபியை தைராக்சின் வருத்தம் அந்த மாதிரி வருத்தங்கள் உள்ளவை தவிர்த்து கொள்வது மிக்க நல்லது. முதல்ல இருநூறு கிராம் காலிஃப்ளவர் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி சுடுதண்ணியில் போட்டு எடுக்க வேணும். இதோட நான் அவரைக்காய் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாட்டா பீன்ஸ் அப்படி எதுவும் சேர்க்கலாம். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பமாட்டா சேருங்க, இல்லைன்னா தனியாக காலிஃப்ளவரில் செய்யலாம், சூப்பராக இருக்கும். அரை வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கிறேன். அதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கல்லுப்பு, கல்லுப்பு காரம் கூட, அதனால் கால் டீஸ்பூன் வடிவாக காணும். அரை கப் அளவில் தண்ணி, அரை கப் அளவில் ரெண்டாம் பால் சேர்த்துட்டு அது வத்துந்தனைக்கும் நல்லா அவிய விட வேணும். இப்படி அவிஞ்சா பிறகு அதே அரை கப் அளவில் முதலாம் பால். இது கொஞ்சம் கிரேவி வேணும்னு சொன்னால் கிரேவியாக இறக்கலாம், இல்லைன்னா பிரட்டி வேணும்னா பிரட்டி இறக்கலாம். எப்படி இறக்கினாலும் சூப்பராக இருக்கும். இது ஒரு கறியோடையே சோறு சாப்பிடலாம், அவ்வளவு டேஸ்ட். குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஒரு முறை செய்து பாருங்க, இதை அடிக்கடி செய்வீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்க.